எங்க அண்ணன் பேசும்போது சொன்னார், கிருஷ்ணகுமார் அண்ணன், குருதி கொடை முகாம் நடத்துறோம் தலைவர் பிறந்த நாள் அன்னைக்கு. ஆனா வந்து கலைஞர் வந்து பிறந்த பிறந்த நாள் அப்ப இதை நடத்திட முடியுமா? ஸ்டாலின் பிறந்த நாளுக்கு குருதி கொடை கொடுத்துட முடியுமா? ரெண்டு நாள் டாஸ்மாக்குக்கு லீவ் விடணும், அப்பதான் குருதி கொடை முகாம் நடத்த முடியும். ஒரு ஆளு ஒரு ஆளு உண்மையிலே ஒரு அதிமுக காரருக்கு விபத்து ஏற்பட்டுருச்சு. அவரை கொண்டு போய் நாம் தான் வழியில அடிபட்டு கிடக்கிறான்னு செய்தி அறிந்து போய் மருத்துவமனையில சேர்த்தாச்சு. குருதி தேவைப்படுது. அவரோட சொந்தக்காரவங்க எட்டு பேர் நிக்கிறாங்கன்னு எட்டு பேரும் திமுக கரை போட்டு வேட்டி, எப்பா உயிருக்கு போராடிட்டு இருக்கிறார், ரத்தம் கொடுங்கப்பான்னா நேத்து போட்டது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆனா ஆகல. உடனே நாம் தமிழர் கட்சி பிள்ளை, அந்த பிள்ளையின் உடம்பில் ஓடுகிறது தமிழ் ரத்தம். அந்த ரத்தத்தினுடைய மிகப்பெரிய தாக்கம் எங்கிருந்து வந்தது? எம் தலைவர் வழி நின்று எங்க அண்ணன் வழியாக வந்தது. உடனே ஓடி வந்து உங்களுக்கும் ரத்தம் சப்ளை நாங்க தான், நீங்க ஒன்லி சாராய சப்ளை, நாங்க வந்து குருதியே கொடுக்குறோம். அப்படிப்பட்ட ஒரு உண்மையிலே ஒரு மருத்துவர் சொன்னார், ஒரு மருத்துவர் சொல்கிறார், இந்த குருதி கொடை முகாம் தான் வரலாற்றின் சிறப்புமிக்க குருதி கொடை முகாம். ஏன்டா வந்த அத்தனை பேருக்கு ரத்தம் எடுப்பாங்க, என்னைய தவிர மற்ற எல்லாருக்கும் எடுத்தாங்க. என்ன எல்லாருக்கும் எடுத்தாங்க. ஏன்னா நமக்கு எட்டரை ஹெச்பி எடுக்க மாட்டேன்ட்டாங்க. உண்மையில் ஒரு ஒரு பிறந்த நாள் அன்று இத்தனை லட்சம் யூனிட் ஒரு குருதியாக கொடுக்க முடியும் என்றால் அது எங்கள் தலைவனின் வளர்ப்பு, எங்க அண்ணனின் வளர்ப்பு. நானும் சக மனிதர்களைப் போல இங்க இருக்கக்கூடியவர்களைப் போல எம்ஜிஆர் தலைவர் நினைச்சிருந்த கூட்டத்திலிருந்து வந்தவங்க தான். அதெல்லாம் விடுங்க, கருணாநிதியை தலைவர்னு நினைச்சு வந்த கூட்டம் தான். அவரே ஓங்கோலுக்கு ஓடித்தான் வந்திருக்கிறாரு. இது தெரியாம நினைச்சிட்டு இருந்திருக்கோம். இன்னும் பல பேர் உதயநிதி ஸ்டாலினை தலைவராக எண்ணிக்கொண்டிருக்கிறாங்க, ரஜினிகாந்த் அவர்களை தலைவனாக எண்ணிக்கொண்டிருக்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய எத்தனையோ பேர்கள் தலைவனாக இருக்கலாம். ஆனால் உறவுகளே, உங்கள் தகப்பன் தான் உங்கள் குடும்பத்தினுடைய தலைவனாக இருக்க முடியும். நீங்கள் ராஜராஜ சோழனின் வழிவந்த வாரிசுகள் என்றால், நீங்கள் மருதுபாண்டியர்களின் வாரிசு என்றால், நீங்கள் தீரன் சின்னமலையின் வாரிசுகள் என்றால், நீங்கள் சிங்காரவேலரின் வாரிசு என்றால், நீங்கள் இத்தனை தமிழர்களுடைய வாரிசுகள் என்றால், நீங்கள் உண்மையில் உங்கள் தலைவனாக கொண்டிருக்க வேண்டியது பிரபாகரனை மட்டும்தான் என்பது யதார்த்தம். அந்த யதார்த்த சூழல் இன்றைக்கு ஒரு நாள், இன்றைய நாள் மனதில் ஒரு உறுதி எடுத்துக் கொள்ளுங்க. ஆயிரம் எண்ணச்சரிவுகள் வரலாம், ஆயிரம் நோக்கத்திலிருந்து தவறக்கூடிய சிந்தனை தவறுதல்கள் வரலாம். எனக்கு நிறைய பெரிய நெருக்கடிகள் வரும்போதும் சரி, சின்ன நெருக்கடிகள் வரும்போதும் சரி, குடும்பத்தினுடைய பிரச்சனைகள் வந்த போதும் சரி, நண்பர்களுடைய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நான் எண்ணிக்கொள்வது இருவரை தான். சத்தியம் மட்டும் சொல்றேன், ரெண்டே பேரை தான் நினைச்சுக்குவேன். ஏன்னா இந்த ரெண்டு பேரை தான் பிரச்சனையை மண்டை ஃபுல்லா வச்சிருக்கீங்க. ஒன்னு தலைவர், இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நடுவிலும், குடும்பத்திற்கு நடுவிலும், பெற்றோர்களுக்கு நடுவிலும், தன் பிள்ளைகளுக்கு நடுவிலும், தன் மனைவிகள் மனைவி மக்களுக்கு நடுவிலும், இத்தனை துயரங்களுக்கு நடுவிலும் கூட தன் இனத்திற்காக நின்ற பெருமகன், அவனுடைய வாரிசுகள், அவனுடைய பிள்ளைகள் நாம். அதை தாண்டி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். எனக்கு குரல் பதிவு ஒரு தடவை வச்சாங்க.
டேய், நாம் பட்டதை விடையாடான், அந்த ஒரு வார்த்தை தானே. அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் இன்றைக்கு எத்தனை நெருக்கடிகள் தந்த போதும் தமிழ் இனத்தில் பிறந்து தமிழரோடு தமிழராக வளர்ந்தவர்கள் கூட தமிழனுடைய ஆட்சி அதிகாரம் வரக்கூடாது என்று மார்தட்டி கொண்டிருக்கிறாங்க. நமக்கான சூழ்ச்சி வலை நிறைய பின்னப்பட்டு கொண்டே இருக்கு. இவற்றையெல்லாம் உடைக்க வேண்டும் என்றால் தமிழன் தமிழன் என்ற மாண்பை கொள்ள வேண்டும். அந்த மாண்பு மட்டும்தான் உறுதியாக இருக்க வேண்டுமே தவிர இந்த அல்லு சில்லறைகளுக்கெல்லாம் மனதில் இடம் கொடுத்துடாதீங்க. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை என்ற மாபெரும் உணர்ச்சி மனிதனுடைய வாரிசுகள் நாம் என்பதை பறைசாற்றணும். யார் யாருக்கும் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து விட்டு ரெண்டடி மூணு அடி நிலத்துக்கும் மூணு சென்ட் இடத்துக்கும் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். வீதியில் நிற்க வைத்து விட்டாங்க. நாம் போராடி போராடி செத்தாலும் பரவாயில்லை என்று அவர்கள் அவருடைய வேலை செய்து கொண்டே இருக்கிறாங்க. அவற்றையெல்லாம் நெறிப்படுத்த வேண்டும் என்றால், சரிப்படுத்த வேண்டும் என்றால், அந்த மனிதனுடைய கனவு நனவாக வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த தமிழர்களும் நிம்மதியாக சுதந்திரமாக வாழ வேண்டும். ஏனென்றால் உயிரை விட முக்கியத்துவம் வாய்ந்தது உரிமையும் சுதந்திரமும் என்று சொன்ன மனிதனை நாம் தலைவனாக கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் அடையாளமான மனிதனாக கொண்டிருக்கிறோம். நான் சமீபத்தில் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன், அதை மட்டும் சொல்லி நிறைவு பெற்றுறேன். ஒரு மனிதன் அவரோடு உடனிருந்த ஒருத்தர் தவறு பண்ணிட்டாராம். தவறு பண்ணிட்டாருன்னு பக்கத்தில் இருந்தவங்க வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி இவர் அவர் பண்ணல, அவர் தவறு பண்ணல, ஆனா தவறு பண்ணிட்டாருன்னு ஒரு தவறான செய்தியை வந்து தலைவரிடம் சொல்லிட்டாங்க. தலைவரும் இருந்த பதற்றத்தில் சரியா விசாரிக்காம அவருக்கு வந்து இந்த மாதிரி நீ இதை பண்ணியாப்பா அப்படின்னு கேட்டுட்டு உடனே இவர் வந்து ரெண்டு நாள் பட்னி போடுங்கன்ற மாதிரி ஒரு சின்ன தண்டனையை கொடுத்து விட்டார். ஆனா ஒரு ஒரு நேரத்தில் அவர் அந்த தவறை செய்யல அப்படின்னு வருதான். அவருக்கு என்ன தண்டனை வழங்கப்பட்டதோ அதே தண்டனை தானும் ஏற்றுக்கொண்ட தன்மான மனிதன் நமது தலைவன். அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு நாம் வாரிசுகளாக இருக்கிறோம். அவர் நடத்துகின்ற படையில் நாமும் ஒரு ஆயுதமாக இருக்கிறோம் என்பதை பெருமையாக கொள்ளுங்கள்.